இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் கரும்பு கடையில சிட்டி ஸ்கொயர் பில்டிங்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்க ஃபேஷன் கோல்டு கவரிங்க்கு தாங்க வந்திருக்கோம். இவ்வளவு வருஷம் கோயம்புத்தூர்ல இருந்துட்டு எப்படிடா இந்த ஷாப்பை மிஸ் பண்ண நிஜமா ஃபீல் பண்ணாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் அமேசிங்கா இருந்துச்சு. இவங்க கிட்ட ஜுவல்லரி எல்லாம் ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இனி இந்த ஷாப்ல இருந்து நிறைய வீடியோஸ் வரும், செக் அவுட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஆஃபர் சேல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்து forming quality, one gram gold designs, அப்புறம் வந்து ஆன்டிக் பேங்கிள்ஸு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு. ரேட்டும் வந்து லோ ப்ரைஸ் தான். உங்களுக்கு வந்து லோ வந்து ஹை முட் இருக்கு. நம்ம நார்மலாக எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரட்ல நார்மல் கலெக்ஷன் அடங்கிரும். நல்லா ஹெவியாக வேணும்னா உங்களுக்கு தௌசண்ட் ரேட்டில் எடுக்கலாம். இந்த மாதிரி பல டிசைன்ஸ் இருக்கு. ம்.
சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிங்கர் ரிங்ஸ். இது நல்லா கிராண்டா இருக்கு இல்லையா? இதெல்லாம் எவ்வளவுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுங்க.
இது எங்கிட்ட வந்து சிக்ஸ்டி ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி எயிட்டி ஆமாம், ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? ஓ
அஹ் கொஞ்சம் கோல்டு டைப்பில் வேணும்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரடு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ சோ இதுக்கெல்லாம் கேரண்டி இருக்கா?
ஆமாம், இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணாலும் டூ இயர்ஸ் எல்லாம் வரும்.
ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண டூ இயர்ஸ் வருமா?
கன்ஃபார்ம் வரும். ரெகுலர் யூஸ் பண்ணான்னு சொன்னோன்னா அது வந்து அதுக்கு தகுந்த ஐட்டம்ஸ் இருக்கு.
ஓ, இது அட்ஜஸ்டபிள்.
அதெல்லாம் உங்களுக்கு சிக்ஸ்டி. ஆமாம், அட்ஜஸ்ட்
ஓ சூப்பர். ரெகுலர் யூஸ் பண்ணா?
உங்களுக்கு வந்து அது ஃபிஃப்டி சிக்ஸ்டிலே ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் ஃபிஃப்டி சிக்ஸ்டின்னு சொன்னது இந்த கிராண்டான ரிங் தாங்க. இந்த ஒரு ஐட்டமை பார்த்தே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, எப்படிடா இந்த பிரைஸ்க்கு இப்படிப்பட்ட ரிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் இனிமே வீடியோவா நான் போடுவேன். அதெல்லாம் நீங்க மறக்காம செக் அவுட் பண்ணிக்கோங்க.